ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கான வேலையெல்லாம் எப்படி நடந்துகிட்ருக்கு? எங்கள் வீட்லேயும் பொங்கலுக்கான வேலையெல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். பொங்கலுக்கு நெய் விளக்கு ஏற்ற நாங்கள் வந்து இந்த மாதிரி ஜடப்பின்னல் போட்டு தான் திரி போடுவோம். அந்த ஜடப்பின்னல் எந்த அளவில் செய்யணும், எப்படி பின்னணுங்கிறது தான் இந்த வீடியோ. ஒரு ஜான் அளவு திருநூல் வந்து அளவெடுத்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து 4 விளக்கு நெய் விளக்கு நாங்கள் ஏற்றுவோம். அதனால் 4 ஜடப்பின்னல் போட்டு திரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு திரியை எடுத்து 3 இதாக பிரிச்சுட்டு நம்ம வந்து ஜடை பின்னுற மாதிரி பின்னி எடுத்துட்டு லாஸ்ட்டில் ஒரு சின்ன நூல் துண்டை வச்சு கட்டிக்கணும். அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும். இந்த வேலையெல்லாம் நாங்கள் இன்றைக்கே முடிச்சு வச்சிட்டோம். அப்போ தான் நாளைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.